அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் 15/4/2024 முதல் இவை நடந்தே தீரும் என்பதை குரு பயிற்சியானது எவற்றிலெல்லாம் உறுதிப்படுத்துகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 9இல் வலுவாக சஞ்சரித்த குரு ஜீவனஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. குரு தொழில் ஸ்தானத்திற்கு மாறியிருப்பது மிகப்பெரிய அளவில் சிக்கலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் ஜென்மராசியில் சஞ்சரிப்பதை விட நல்ல பலன்கள் இந்த தொழில் ஸ்தானத்தில் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை இந்த தருணத்தில் 2, 4, 6 ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. தனஸ்தானம் சுகஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பாதிப்புகள் நிச்சயமாக விலகி முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் குரு மிக வலுவாக ரிஷப ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் பல்வேறு விதமான மாறுதல்கள் அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாக ஏற்பட இருக்கிறது. நவ கிரகங்களிலே மிகவும் முக்கியமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்கள் இருந்தாலும் கூட சனி, ராகு, கேது மற்றும் குரு போன்ற முக்கியமான 4 கிரகநிலைகளின் அமைப்பே மிகவும் உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த 4 கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு என்பது மிக நீண்ட பயணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு சுமார் ஒரு வருட காலத்திற்கு இந்த ரிஷபராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் பல்வேறு வகையான மாறுதல்கள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிசார மற்றும் வக்ர மாறுதல் நிகழும் போது அதிலும் மாறுபட்ட பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த அதிசார வக்ரகதியில் சனி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் குருவின் அமைப்பில் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஆனால் அதே சமயம் குருவினுடைய சுப பார்வையில் சில தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இருப்பினும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒரு வருட காலத்திற்கு நிறைந்த முன்னேற்றத்தையும் வாழ்வில் இன்பத்தையும் ஆயுளையும் ஐஸ்வர்யத்தையும் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியான பொருளாதாரத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் குரு மிக வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வது குடும்ப வாழ்க்கையில மன நிம்மதியும் அமைதியும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக பெரிய அளவுல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை மிக அபரிவிதமாக குரு வலுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அமரும் போது உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்ம ராசியில் அமரும் போது சில தடைகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர மற்ற இடங்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாமே தவிர மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. குரு அஷ்டமத்தில் மறைந்தாலும் கூட பல்வேறு வகையான மனதிற்கு நிம்மதி அளிக்கக்கூடிய வகையில் சுப நிகழ்வுகள் உட்பட பலவற்றை மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக பெற்றவராக இருக்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது குருவின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது அவர்கள் நிச்சயம் அன்பானவர்களாக இருப்பார்கள். ஏழ்மையாக இருந்தாலும் கூட பாசம் குறையாமல் மற்றவர்களின் மீது அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக திகழ்கின்றனர். அடக்கத்தையே ஆபரணமாக கொண்டு அனைத்து விதமான பணிகளையும் தான் தோன்றித்தனமாக செய்யாமல் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டதற்கு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது என்பதையும் அலசி ஆராய்ந்து செய்யக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். அது மட்டுமல்லாது வறுமையாக இருந்தாலும் கூட தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வாழக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். மற்றவர்களுக்கு தேவையை அறிந்து பூர்த்தி செய்யக்கூடிய நபர்களாகவும் மற்றவர்களுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய சிறந்த நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது எளிமையான வாழ்க்கையாக இருந்தாலும் ஆடம்பரமான வாழ்க்கையாக இருந்தாலும் மனநிறைவு நிறைந்து பெற்றவராக இருப்பவர் குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சுக்கிரன் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வதால் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு மட்டும் தங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். ஆனால் மற்ற 8 கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் வலுவாக இருந்தாலும் கூட எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தனி ஒருவராக நின்று உங்களுக்கு மிக அற்புதமாக மாற்றிக் கொடுப்பாருங்க. ஆனால் நவ கிரகங்களுமே சாதகமான ஒரு அமைப்பில் 8 கிரக நிலைகள் இருந்து குரு சாதகமற்று இருந்தாலும் கூட உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் அவர் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பெரிய அளவிற்குள்ள சிம்மராசியில் அமர்ந்து சிரமம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டாலும் கூட குரு பகவான் முழு சுப கிரகமாக இருப்பதால் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பையும் கருத்தில் கொண்டு அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்பும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நவ கிரகங்களிலே நன்மை மட்டும் கொடுக்கக்கூடியவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். அவருடைய சஞ்சார அமைப்பு காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாமே தவிர நிச்சயமாக அவரிடமிருந்து ஒருபோதும் பாதிப்பு ஏற்படாது. எனவேதான் நவ கிரகங்களின் அரசன் வானியல் அரசன் என்று குரு புகழப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட குருவினுடைய பெயர்ச்சி இந்த தருணத்துல மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உருவாகிறது. அது மட்டுமல்லாது சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் இருக்கும் போது மாறுபட்ட பலன் இருக்குங்க. குருவினுடைய நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும், குருவிற்கு பகை கிரகமாக புதன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளை குரு பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் சுக்கிரனின் பார்வையில் குருவை சமகிரகமாக பார்க்கின்றனர். நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம். எனவேதான் குருவினுடைய சஞ்சார அமைப்பு மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குரு உச்சம் பெறக்கூடிய இடம் கடகராசியாகவும் அதே சமயம் வலுவிழந்து நீச்சம் பெறக்கூடிய இடம் மகர ராசியாகவும் பார்க்கப்படுகிறது. அவருடைய ஆட்சி வீடாக தனுசு மற்றும் மீன ராசி அமைந்துள்ளன.
மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் நேர்வழியில் கிடைக்க வேண்டும் என்றால் அது குருவினுடைய அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியம் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக அது பகை கிரகமான இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்தாலும் பல்வேறு வகையான மாறுதல்களை குடும்பம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலுமே தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செலுத்துகிறாருங்க. எப்பேற்பட்ட மாற்றங்கள் நிகழ்கிறது என்பதை பார்க்கலாம். சிம்மராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்திற்குள் குரு நுழைந்திருப்பது நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் தொழில் ரீதியாக அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதுவரை நீங்கள் குடும்ப ரீதியாக சந்தித்து வரக்கூடிய நீதிமன்ற வழக்குகள், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை வெகுவளவில் குறையுங்க. ரூணரோக சத்ருஸ்தானத்தை குரு வலுவாக மாற்றுவதால் ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொல்லைகள், மறைமுகமான சூழ்ச்சி போன்ற அனைத்திலும் இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஆரோக்கிய குறைவு வெகுவளவில் குறையக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. திருமண முயற்சிகள் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடைபெறும். ஏனென்றால் குடும்பஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் மிக வலுவாக பார்க்கிறாருங்க குரு. எனவே வாழ்வில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை உள்ளிட்ட பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் ஜீவனஸ்தானத்தில் இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் ரீதியான விஷயங்கள்ல மட்டும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக கண்டச்சனியாக சனி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் 2இல் கேதுவும் அஷ்டமத்தில் ராகுவும் இருப்பதால் அதீதமான சிரமம் ஏற்படலாம். ஆனால் உங்களுடைய வேலைக்கு பாதிப்பு இல்லை. நிச்சயமாக உங்களது சக்திக்கு மீறிய உழைப்பை செயல்படுத்தினாலும் சரியான முறையில் அங்கீகாரம் கிடைக்காத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் நிதானமாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறையில் போட்டிகள், பொறாமைகள் நீடித்தாலும் கூட ஜீவனஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக சற்று கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் கடந்து வந்து விடலாம் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் சுமார் அடுத்த ஒரு வருட காலத்திற்கு புதிய வாய்ப்புகள் வெகுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் வருமானம் உயரக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. சினிமா துறை ரீதியாக எந்த விதமான பணியாக இருந்தாலும் திட்டமிட்டு தைரியத்துடன் இணங்கலாம். ஓரளவிற்கு நன்மை நிறைந்தவையாகவே அமைகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் அதிரடியான மாற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. உயர்மட்ட தலைவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியை பொறுத்த வரைக்கும் பாதிப்பு எதுவும் இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களது உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் நிச்சயமாக கிடைக்கும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அரசின் உதவிகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருப்பவர் குரு. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பெண்மணிகள் தொழில் ரீதியாக அசுர வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டமான ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பெண்மணிகள் சந்திக்கக்கூடிய அத்தனை கடுமையான நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் பகலவனை கண்ட பனி போல் நிச்சயமாக விலகுகிறது. உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் செயல்பட்டால் நிறைந்த முன்னேற்றம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள 24 வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசிக்காரர்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வு அப்படியே உங்களுக்கு நடைபெறும்.